தீபத்தூண்ல இப்ப நம்ம போய் தீபம் ஏத்துறதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா?
நம்ம வந்து தீப தூணில தீபம் ஏற்றுற அளவுக்கு எல்லாம் இன்னும் கூட நம்மளுக்கு வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கல.
இல்ல, அத பொதுவா இங்க என்ன பிரச்சனை இருக்கு?
இது பார்க்க வேண்டிய இது வந்து கோயில் நிர்வாகம் பார்க்க வேண்டிய பிரச்சனை. கோயில் நிர்வாகம் பார்க்கணும், காவல்துறை வந்து அதுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும். இன்னைக்கு வந்து ஒரு கோயில் உண்டியல் வந்து சாதாரண மக்களோட பணத்தை அதில் விழுகுது. அப்போ அந்த அடிமட்டத்து தொண்டனும் போய் சுவாமி தரிசனம் பண்ணி தீபத்தை வணங்குற அளவிலே வந்து இவங்க தான் அதுக்குண்டான வழி வழிமுறைகளை செஞ்சு கொடுக்கணும்.
இப்போ நீதிமன்றம் கேட்டிருக்கு, யாரை பார்த்து பயக்கிறீங்க, தீபத்தூண்ல தீபம் ஏத்துறதுக்கு யாரை பார்த்து பயக்கிறீங்கன்னு சொல்லி நீதிமன்றமே அறநிலையத்துறை கிட்ட கேட்டிருக்கு. இதை எப்படி நம்ம பார்க்கறோம்?
ஆ இது வந்து அதுக்கு ஒரு நியாயமான கேள்விதான். ஏன்னா வந்து இப்போ ஒன்றும் இன்னைக்கோ நேத்தோ ஆரம்பிக்கலை, இது தொண்டு தொட்டு உண்டானது. அந்த காலத்துல நம்ம முன்னோர்கள் எல்லாம் ஆரம்பிச்சு வச்சது அந்த தூணு இன்னைக்கு நேற்று உண்டானது கிடையாது. அந்த தூணை அவங்க படுக்க வச்சிருக்கு. அதுக்கு வந்து கேள்வி இல்லை, அது கேள்வி கிடையாது. நீதிமன்றம் கேட்டோன்னா அது நியாயமான கேள்வி. இது வந்து அந்த கோயில் நிர்வாகம், இந்து நலத்துறை, அந்த கோயில் நிர்வாகங்களை பார்த்து செஞ்சால் ஏதோ செய்யலாம், எப்படி ஒன்றுமனா செய்யலாம்.